ஊற்றங்கால் நீரோடி வயல்விளையக் கண்டேன். நாற்றெல்லாம் தலை நிமிர்த்தி சிரிப்பதையும் கண்டேன். முற்றிய நெற்கதிரறுக்கும் கிளிகளையும் கண்டேன். முழு நிலவின் ஒளியினிலே சிதறிய நெல் கண்டேன். உட்காரமுள்ளோரை உலகெங்கும் கண்டேன். ஊஞ்சலிட்டு ஆடுகின்ற இனவாதம் கண்டேன். குற்றமிழைத்தோரெல்லாம் தப்புவதைக் கண்டேன். கொள்கையிலே நிற்பவர்கள் குமுறுவதைக் கண்டேன். தற்பெருமை கொண்டவரைத் தரணியிலே கண்டேன். தலைவிரித்து ஆடுகின்ற பொல்லாங்கை கண்டேன். கற்பனையில் வாடுகின்ற குமரிகளைக் கண்டேன். கண்ணீரில் ஏழையவர் இன்னலினைக் கண்டேன். மாற்றார்தம் மனைவியரில் வீழ்ந்தவனைக் கண்டேன். மனையினிலே கிடப்பவளை மறந்தவனைக் கண்டேன். ஆற்றாத துயரத்தில் வாழ்பவரைக் கண்டேன். அவரவரின் கண்ணீரில் ஆயிரத்தைக் கண்டேன்.